என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் நாம் பார்க்கப் போகும் இன்றைய மந்திரம் உயிர் நிலையாமையில் 188வது பாடல். ஐவர்க்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. இந்த பாடலில் உடலை விளைநிலமாகவும் ஐம்பொறிகளை ஐம்புலன்களை அந்த விளை நிலத்தை காத்து வருவதாகவும் சொல்லிவிட்டு, இந்த ஐம்புலன்களுக்கும் ஒரு தலைவன் உண்டு என்றும் அந்த தலைவனிடம் இருந்து ஓலை வந்தால், இறப்பு வந்தால் அந்த புலன்கள் அவிந்து போய் உயிர் பிரிய அந்த ஐம்பொறிகளும் உடலை காப்பதை கைவிட்டு விட்டன. அப்போ உடல் இறந்து விட்டது என்ற கருத்து. அந்த உருவகம்தான் இந்த உயிர் போய் இந்த உடல் பிணமாகிவிட்டது என்பதுதான் இந்த பாடல். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளுக்கு உரிய உடைமை பொருளாக ஒரு செய், அதாவது விளைநிலம், விளையும் இடம் விளைந்து கிடந்தது. இந்த ஐவரும் உடலை காத்து வந்தனர். ஐவருக்கும் தலைவனான ஒரு தலைவன், அதாவது அதுதான் சாவு, அழைப்பு, இறப்பு. அது வந்த உடனே இந்த உடலை காத்து வந்த ஐவரும் உடலை விட்டுவிட்டு போய்விட்டனர் என்பது இந்த உயிர்நிலையாமை பாடலின் பொருள். பின்னால் வரும் 780 அந்த பாடல்களில் அந்த மந்திரங்களில் சொல்லுவார், இந்த ஐம்புலன்களும் நன்றாக இருக்கும் பொழுதே இந்த விளை நிலமாகிய உடலை பேணி காக்க வேண்டும். அற்புதமாக கொண்டு போவார், பார்க்கலாம். இது உயிர்நிலையாமையை போற்றும் ஓர் மந்திரம் 188வது. ஐவர்க்கு ஒரு செய் விளைந்து கிடந்தது, ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்யை காவல் விட்டாரே. அற்புதமான உயிர்நிலையாமை திருமந்திர பாடல். நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.